இறையேசுவில் பேரன்புமிக்க இறை மக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த தவக்காலத்தில் சிறப்பான வாழ்த்துக்களை குரும்பகரம் பங்கின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். வருகின்ற ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குரும்பகரம் பங்கில் ஒரு நாள் சிறப்பு தியானமானது நடைபெற இருக்கின்றது. ஞாயிறு காலை சரியாக எட்டு முப்பது மணி அளவில் தியானம் துவங்கி மாலை சரியாக நான்கு மணியோடு திருப்பலியோடு நிறைவடைகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தவக்கால சிறப்பு தியானத்தை வழிநடத்துபவர் அருட்தந்தை ஆர் ஜான் ராபர்ட் அடிகளார் அவர்கள், கோட்டுச்சேரியின் பங்கு தந்தை வழிநடத்துவார். இந்த ஒரு நாள் சிறப்பு தியானத்தில் பங்கேற்று இறையாசிர் பெறவும், தொடர்ந்து நடைபெறுகின்ற அற்புத சுகமளிக்கும் ஜெப வழிபாட்டில் அனைவரும் இணைந்து உடல் உள்ள நோய்களிலிருந்து விடுதலை பெறவும் குரும்பகரம் பங்கு தந்தையும் இறைமக்களும் உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அனைவரும் வருக, இறையாசிர் பெறுக.